இப்போ ரெண்டாவது முக்கியமான காரியம் சுவிசேஷத்தை அறிவிப்பது. இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பது எல்லார் மேலே விழுந்த கடமை. அல்லேலூயா. யார் யார் சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்களோ அவங்க மேலே இயேசுக்கு ரொம்ப ஒரு பிரியம் வரும். ஏனென்றால் நம்ம வந்து மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவனுடைய பிரதான கட்டளை, the great commission of our Lord Jesus. Great commission, பெரிய ஒரு கட்டளை. அது மாத்திரம் இல்ல, கடைசி முக்கியமான கட்டளை அதுதான். நீங்கள் உலகம் எங்கு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். பக்கத்து வீட்டுக்கே சொல்லலைன்னா உலகத்தில் வேற எங்கே போக முடியும்? நீங்கள் பக்கத்து தெருவில் சொல்லலை, பக்கத்து கிராமத்தில் சொன்னால் தானே உலகத்துக்கு கொண்டு போவார். எடுத்த உடனே ஆண்டவரே என்னை இங்கிலாந்து அனுப்புங்க சுவிசேஷம் அறிவிக்கிறேன், ஆப்பிரிக்காவுக்கு அனுப்ப அறிவிக்கிறேன்னா பக்கத்து வீட்டில் முதல்ல சொல்லு, பக்கத்து தெருவில் சொல்லு, பக்கத்து கிராமத்தில் சொல்லு. இதெல்லாம் சொன்னால் தானே கொண்டு போக முடியும். ஆண்டவருடைய பிரதான கட்டளை சுவிசேஷம் அறிவிப்பது. யார் எந்த ஊழியம், எந்த சபை, எந்த விசுவாசி சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுல பாரம் கொண்டு கவனம் செலுத்துகிறாங்களோ அவங்க மேலே பரலோகம் கவனம் செலுத்தும். அவங்க மேலே தேவன் கவனம் செலுத்துவார். அவங்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளை கர்த்தர் செய்து தருவார். ஏனென்றால் ஆண்டவருடைய பிரதான நோக்கமே சுவிசேஷம் எல்லா மக்களுக்கும் அறிவிக்கப்படணும். இப்போ ஆண்டவருடைய வருகை தாமதிக்கிறதுக்கு என்ன காரணம்? எல்லாருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு எல்லாரும் சத்தியத்தை அறிய அவர் தாமதித்து கொண்டிருக்கிறார்.